வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். கடவுச்சீட்டு விண்ணப்பத்தில் புதிய திட்டம் இந்த ஆண்டு முதல் அமுல். சாதாரண தர பரீட்சைக்கு 7 பாடங்கள் மட்டுமே. மாணவர்களுக்கு கையடக்க தொலைபேசி தடை, ஜனாதிபதிக்கு கடிதம். கர்ப்பமான 17 மணித்தியாலங்களில் ஆண் குழந்தையை பெற்றெடுத்த பெண். இனி விரிவான செய்திகள். வெளிநாடுகளில் உள்ள இலங்கை தூதரகங்கள் ஊடாக கடவுச்சீட்டுகளை பெறுவதற்கு இணையத்தில் விண்ணப்பிக்கும் திட்டத்தை இந்த ஆண்டு முதல் செயல்படுத்த அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. வெளிநாடுகளில் உள்ள இலங்கை தூதரகங்கள் மற்றும் உயர்ஸ்தானிகரங்கள் ஊடாக அந்தந்த நாடுகளில் வசிக்கும் இலங்கையர்களின் கடவுச்சீட்டுகளுக்கான இணைய விண்ணப்ப செயல்முறையை துரிதப்படுத்துவதற்கான முன்மொழிவுகள் புலம்பெயர்ந்தோருக்கான சர்வதேச அமைப்புக்கு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன. அதன்படி 20 தூதரகங்கள் மற்றும் உயர்ஸ்தானிகரங்களை உள்ளடக்கிய வகையில் தேவையான வசதிகளை வழங்குவதற்கும் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்துடன் நிகழ்நிலையில் தொடர்பு கொள்வதற்கான வசதிப்படுத்தலை மேற்கொள்வதற்கும் முன்மொழியப்பட்டுள்ளது. புதிய கல்வி சீர்திருத்தங்களின் கீழ் காப்போத்த சாதாரண தர பரீட்சைக்கு 7 பாடங்கள் மட்டுமே மதிப்பீடு செய்யப்படும் என்று தெரிவிக்கப்படுகிறது. புதிய கல்வி சீர்திருத்தங்கள் தொடர்பில் வெளியாகிய கருத்துக்களை கல்வி அமைச்சையும் மேற்கோள் காட்டி தென்னிலங்கை ஊடகங்கள் இந்த செய்தியை வெளியிட்டுள்ளன. இவற்றில் கணிதம், ஆங்கிலம், தாய்மொழி, மதம் மற்றும் விஞ்ஞானம் உள்ளிட்ட 5 பாடங்களை கட்டாயம் படிக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கூடுதலாக மாணவர்கள் வேறு 2 பாடங்களை தெரிவு செய்ய வாய்ப்பு வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அதன்படி தொழில்நுட்பம், அழகியல், மேலாண்மை, தொழில் முனைவோர், மனிதநேயம் மற்றும் சமூக அறிவியல், சுகாதாரம் மற்றும் இயற்பியல் ஆய்வுகள் ஆகிய பாடப்பிரிவுகளின் கீழ் பரந்த அளவிலான பாடங்களில் இருந்து 2 பாடங்களை தேர்ந்தெடுக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாடசாலை மாணவர்களிடையே ஸ்மார்ட் கையடக்க தொலைபேசி பாவனையை தடை செய்யுமாறு கோரி ஜனாதிபதிக்கு கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சியை மையமாக கொண்ட வடபிரதேச நல்லொழுக்க சம்மேளனத்தினரால் இந்த கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இதன்படி தற்போது பாடசாலை மாணவர்களிடையே ஸ்மார்ட் கையடக்க தொலைபேசி பாவனை அதிகரித்துள்ளதாகவும் இதனை கட்டுப்படுத்த வேண்டியது கட்டாயமானதாகவும் எனவும் அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள்.
ஆஸ்திரேலியாவை சேர்ந்த பெண்ணொருவர் தாம் கர்ப்பமாக இருப்பதை கண்டறிந்த 17 மணித்தியாலங்களில் ஆண் குழந்தை ஒன்றை பெற்றெடுத்துள்ளார். 2 வருடங்களாக ஒருவரை காதலித்து வந்த இந்த பெண் தான் சந்தோஷமாக இருப்பதால் உடல் எடை அதிகரிப்பதாக நினைத்திருந்தார். அந்த பெண் தான் கர்ப்பமாக இருப்பதை மிகவும் தாமதமாகவோ அல்லது பிரசவம் தொடங்கும் வரை கூட உணரவில்லை. மேலும் மாதவிடாய் சுழற்சியும் சரியாகவே இருந்துள்ளது. இவ்வகையான கர்ப்பம் கிரிப்டிக் கர்ப்பம் என்று அழைக்கப்படுகிறது. இதனை ரகசிய கர்ப்பம் என்றும் அழைப்பார்கள். இந்த நிலையில் குறித்த பெண் ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்துள்ளார். இதேவேளை இந்த வகையான கர்ப்பங்கள் மிகவும் அரிதானவை எனவும் குறைந்தபட்ச அறிகுறிகளால் அவை கவனிக்கப்படாமல் போகலாம் என்றும் இந்த நேரங்களில் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும் எனவும் மருத்துவர்கள் ஆலோசனை தெரிவித்துள்ளனர். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.